வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். 2026 தேர்தல் எப்படி இருக்க போகுது? மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உருவாக்கும். காரணம் என்னன்னா, ஏற்கனவே ஏடிஎம்கே, டிஎம்கே, பாமக, விசிகா, காங்கிரஸ் அப்படின்னு நிறைய குட்டி குட்டி கட்சிகள்லாம் சேர்ந்து தான் இது வரைக்கும் தேர்தலை வந்து சந்திச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு இல்லையா, அது வந்து முதன்முறையாக அவங்க வந்து கட்சியை ஆரம்பித்து முதல் தேர்தலை சந்திக்க போகிறாங்க. 2-3 மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் சம கூட்டம். கடைசியாக பரப்புரை கூட்டம், கரூரில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் தான் கூட்ட நெரிசலில் ஒரு 41 உயிர் நம்மளை விட்டு போயிருச்சு. அது வந்து சூழ்ச்சியினால தான் அந்த உயிர் போச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது மிகப்பெரிய ஒரு மீள முடியாத ஒரு துயரம், கனத்த துயரம். அந்த துயரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மன வலிமையோடு நம்ம எல்லாம் கடந்து வந்தாக வேண்டிய சூழல் இருக்கும். வேற வழி இல்லை. வலிதான், துயரம்தான், நடக்கக்கூடாத சம்பவம் தான் நடந்துடுச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதிலிருந்து கடந்து வர வேண்டும். சரி, 2026 இந்த தேர்தலில் விஜயோட பலம் எப்படி இருக்கும்? அவர் யாரு கூட கூட்டணி வைப்பாரா, இல்லை தனித்து அவர் தேர்தலை சந்திப்பாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் கூட விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. அரசியல்ல மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. ஏன்னா சினிமா மோகத்துல அவருடைய ரசிகர்கள் அல்லது ஒரு மாற்றத்தை விரும்புகிறவர்கள் யாரா இருந்தாலும் கூட விஜய்க்கு வந்து அரசியல்ல மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். ஏன்னா மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க, அது ஒரு விஷயம். அதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து அரசியல் அனுபவம் கொண்டவர்களை வைத்து நீங்க வந்து கட்சி நடத்துங்க அப்படின்னா தான் இந்த மாதிரியான திடீர்னு ஏற்படுகிற நிறைய பிரச்சனையை வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும், அது உங்களுக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு நான் ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தேன் நம்ம சேனல்ல. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து, அண்ணா நீங்கள் சொல்கிறது சரிதான், உண்மைதான், எங்களுடைய ஓட்டு வந்து விஜய்க்கு தான், டிவிக்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு 100% கமெண்ட்ஸ் வருதுன்னா அதில் 95% பார்த்தீங்கன்னா மகளிரோட கமெண்ட்ஸ் தான் இருக்குது. அப்போ என்ன நம்ம உணர முடியும் அப்படின்னா, விஜய்க்கு வந்து, விஜயோட கட்சிக்கு விஜய்க்கு வந்து மகளிர் வாக்குகள் அதிகபட்சமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. நம்ம ஈஸியாக சொல்லலாம், அவங்களுக்கு வந்து அரசியல்னா என்னன்னு தெரியல, அரசியல் அறிவு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது அரசியல் அறிவு இருக்கு, இல்லாமல் போட்டோம், அது இரண்டாம் கட்டம், அது அடுத்த கட்டம் பார்த்துக்கலாம். ஆனாலும் கூட வாக்கு வாக்கு தானே. இந்தியா மட்டும் இல்லை, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களுமே அரசியல் அறிவு கொண்டவருடைய ஓட்டு வந்து வெற்றியை தீர்மானிக்கிறது. அரசியல் அறிவு இல்லாத சாமானிய மனிதர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய ஓட்டு தான் ஒரு வெற்றியை தீர்மானிக்கும். இதுதான் இது வரைக்கும் எலெக்ஷன் வரலாறுல இதுதான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில அரசியல் அறிவு அவங்களுக்கு இருக்கு இல்லைங்கிறதுலாம் அது இருக்கட்டும், இல்லாம போட்டும், இருந்தா சந்தோஷம், இல்லைன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆனாலும் அரசியல் அறிவு இல்லாவிட்டாலும் அவர்களுடைய வாக்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை தரும், அதிர்வலை ஏற்படுத்தும்.